Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம் எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்க கட்டுரை ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்ன்றது நம்ம இப்ப கட்டுரையில என்னென்ன டாபிக்லாம் எழுத போறோமோ அந்த டாபிக்கை நம்ம ஃபர்ஸ்டே வந்து லைனா எழுதிடுறோம். அதை தான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். இந்த குறிப்பு சட்டகம் எழுதுனீங்கன்னா நீங்க கட்டுரைக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த குறிப்பு சட்டகம் எழுதுனீங்கன்னா ஸ்பெஷல் மார்க்ஸ் கொடுப்பாங்க. அதனால மறக்காம எழுதுங்க. குறிப்பு சட்டகம், முன்னுரை, நிலம், நீர், காற்று, சுழல் பாதுகாப்பு வழிமுறைகள், சூழல் பாதுகாப்பு வழிமுறைகள், முடிவுரை. முன்னுரை. நாட்டின் தூய்மை நமக்கெல்லாம் பெருமை. சுத்தம் சோறு போடும் என்பது சுத்தம் பற்றிய பழமொழிகளாகும். மனிதன் உட்பட அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு ஏற்ற இடம்தான் புவி மண்டலம் ஆகும். சுற்றுச்சூழல் என்பது ஓர் உயிரினத்தை அல்லது மக்கள் தொகையை சூழ உள்ள உயிருள்ள மற்றும் உயிரற்ற கூறுகள் அனைத்தையும் உள்ளடக்கிய இயற்கை சூழலை குறிக்கின்றது. நாம் எப்போதும் இத்தகைய சுற்றுச்சூழல் தூய்மையை பாதுகாக்க வேண்டும். சூழலானது முன்பு போல் இல்லாமல் தற்காலத்தில் அதிகம் மாசுபட்டுள்ளது. இத்தகைய நிலைக்கு காரணம் நாம் அனைவருமே. நிலம், நீர், காற்று, வளி என அனைத்தும் நம்மால் மாசுபடுத்தப்படுகின்றது. இதனால் பல பிரச்சனைகளை நாம் எதிர்நோக்க வேண்டியுள்ளது. எனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவசியமான ஒன்றாகும். இதனை இக்கட்டுரையில் காண்போம். நிலம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்பதற்கிணங்க தோண்ட தோண்ட வளங்களை கொடுக்கும் இம்மண்ணில் தாவர இனங்கள் மட்டுமின்றி பல நன்மை செய்யும் நுண்ணுயிரிகள் வாழ்கின்றன.
ஆனால் மண்ணுக்கு கெடுதல் செய்கின்றோம். நவீனமயமாக்கலானால் பல கெடுதலை விளைவிக்கும் கழிவுகள், கட்டடக் கழிவுகள் முதலானவற்றை மண்ணுக்குள் போட்டு அங்குள்ள மேல் மண்ணை உரமற்றதாக்குகின்றோம். நீர். நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். உலகுக்கு முக்கியமான நீரானது இன்று பல மாசடைவினை சந்தித்து வருகின்றது. ஏரிகள், குளங்கள், கால்வாய்கள் என பலவிதமான நீர்நிலைகளும் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. இவை வீடுகளாகவும் கட்டடங்களாகவும் மாறியுள்ளன. ஆறுகள் எல்லாம் தொழிற்சாலை கழிவு நீர் கால்வாய்களாகவும், கடல் ஒரு மாபெரும் குப்பை தொட்டியாகவும் மாறி நீர்வாழ் உயிர்கள் மடிவதற்கு காரணமாகின்றன. காற்று. நவீனமயமாதலே காற்று மாசுபட முக்கிய காரணமாகும். தொழிற்சாலை மற்றும் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் அதிகப்படியான எரிபொருள் பயன்பாடு காற்றை மாசுபடுத்தி சுவாச பிரச்சனை உட்பட பல நோய்களையும் கொடுக்கின்றன. அது மட்டுமின்றி அமிலமழை, ஓசோனில் ஓட்டை என பல பயங்கரமான ஆபத்துக்களை எதிர்நோக்க வேண்டியுள்ளது. காற்றை சுத்தப்படுத்தும் காடுகளை அழிப்பதனால் இந்த ஆபத்துக்களை சந்திக்க வேண்டியுள்ளது. சூழல் பாதுகாப்பு வழிமுறைகள். மனிதனால் மாசுபாடுக்குட்படுத்தப்பட்ட சூழலை மனிதனே பாதுகாக்க வேண்டிய கடமையில் உள்ளான். சுற்றுச்சூழலை பாதுகாத்துக் கொள்ள ஆளுக்கொரு மரம் நட வேண்டும். மட்கும் மற்றும் மக்காத குப்பைகள் பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை பற்றிய கருத்தரங்குகள், பேரணிகளை நடத்தல் வேண்டும்.
நாம் வாழும் இம்மண்ணை தாயாக மதித்து பாதுகாக்க வேண்டும். நெகிழி பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். இயற்கை உரங்களை பயன்படுத்துதல் அவசியம். தொழிற்சாலை கழிவுகளை ஆறுகளில் கலக்காமல் பாதுகாக்க வேண்டும். நெகிழி குப்பைகளை மற்றும் கழிவுகளை கடலில் கலக்காமல் பாதுகாக்க வேண்டும். காடுகளை பாதுகாப்பதன் மூலம் நாட்டை பாதுகாக்க முடியும். முடிவுரை. மணி நீரும் மண்ணும் மழையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்பதற்கிணங்க நீரும் நிலமும் மலையும் காடும் சேர்ந்ததே நம் மனித வாழ்க்கைக்கு அரண் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால் தான் வாழ்க்கை சுகமாக இருக்கும். நோய்கள் ஏற்படாமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். இதனை அனைவரும் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், ஆரோக்கிய வாழ்வை வாழ்வோம். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay writing, letter writing, Tamil and English ரெண்டு லாங்குவேஜ்லயும் நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel. இதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.